பெரியோர்களே, தாய்மார்களே, தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலாளர்களே, பாலச்சந்தர் அண்ணன் கணபதி அவர்களுக்கும் மணிகண்டன் அவர்களுக்கும், வாடிப்பட்டி பேரூர் கழக செயலாளர் பாலாஜி மற்றும் அனைத்து நிர்வாகிகளுக்கும், Madurai மாவட்டத்தை சேர்ந்த அனைத்து ஒன்றிய நகர பேரூர் கழக கிளை கழக நிர்வாகிகள், மகளிர் அணி சகோதரிகள், என் தாய்க்குலங்கள், பொதுமக்கள், எங்கள் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகள் அனைவருக்குமே முதல் கண் பணிவான வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். மதுரைக்கு நான் எப்ப வந்தாலும் உங்க வீட்டு மருமக நான், அந்த உரிமையோட தான் மதுரைக்குள்ளேயே நான் கால் வைப்பேன். எத்தனையோ பேர் இருந்தாலும் மதுரையின் மருமகள் அப்படிங்கின்ற ஒரு பெரிய பாக்கியத்தை கடவுள் எனக்கு கொடுத்தார். இந்த மண்ணின் மைந்தர், உங்கள் வீட்டு பிள்ளை புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுடைய ஆசீர்வாதத்தோட இன்றைக்கு மதுரையில பல்வேறு நிகழ்ச்சிகளில நான் வந்து கலந்து கொள்ள வந்தேன். திருமண நிகழ்ச்சி, இது மாதிரி நலத்திட்ட உதவிகள், கொடியேற்றுதல் என்று கேப்டன் பிறந்த நாள் மற்றும் கழகம் தொடங்கி 20வது ஆண்டு பத்மபூஷன் விருது பெற்ற தலைவருக்கு நாம் செய்யும் ஒரு கைமாறாக மக்கள் அனைவருக்குமே கேப்டன் நமக்கு சொல்லி கொடுத்தது என்னன்னா, ஒரு நிகழ்ச்சினா அந்த நிகழ்ச்சியோட முடிஞ்சு போக கூடாது. இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்பதை கேப்டன் அவர்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்கார். அந்த வகையில அது ஒரு சின்ன நிகழ்ச்சியோ பெரிய பொதுக்கூட்டமோ மாநாடோ, கேப்டன் பிறந்த நாள், கட்சி நாள், கொடி நாள், எந்த நாளாக இருந்தாலும் இது மாதிரி ஒரு அட்லீஸ்ட் ஒரு 100 குடும்பத்துக்காக அந்த உதவி போய் சேரணும் அப்படிங்கறதுல என்னைக்கும் கேப்டன் உறுதியா இருந்தாரு. அதை தான் நமக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. அந்த வகையில இன்னைக்கு வாடிப்பட்டிக்கு வந்து உங்க எல்லாரையும் சந்திச்சதுல உண்மையிலேயே நான் மகிழ்ச்சி அடைகிறேன். கேப்டன் நம்ம கூட தான் இருக்காரு, எங்கேயும் போல நம்மளோட உயிர் மூச்சா கலந்து மனிதராக பிறந்து புனிதராக வாழ்ந்து தெய்வமாக நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கார். அதனால அவர் வாழ்ந்தார், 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 மக்களுக்காகவே தலைவர் வாழ்ந்தார், வாழ்ந்தார், வாழ்ந்து கொண்டிருக்கார், வாழ்ந்து கொண்டே இருப்பார். மக்களோட இந்த தமிழக மக்களின் உயிர் மூச்சாக நம்ம ரத்தத்துல கலந்து என்னைக்கும் நம்ம கூட தான் கேப்டன் இருக்காருன்றத மதுரை மக்களாகிய நீங்க எல்லாருக்கும் உங்களுக்கு அது தெரியும். அதனால அவரை பத்தி நான் அதிகம் உங்ககிட்ட சொல்ல தேவையில்லை, உங்களுக்கு தெரியும். உங்க வீட்டு பிள்ளை, உங்கள் கேப்டன், உங்கள் புரட்சி கலைஞர் பத்தி மதுரை மக்களுக்கு தெரியும். அதனால இன்னைக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ள வரும் பொழுது இன்னைக்கு வாடிப்பட்டிக்கு வந்து உங்களை சந்திச்சதுல மகிழ்ச்சி. என்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்கின்ற வகையில் ஒரு சிறு உதவிகளை மக்களுக்கு போய் சேருகின்ற வகையில இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவை நமது பேரூர் கழக செயலாளர் பாலாஜி உட்பட அனைத்து தொண்டர்களும் நிர்வாகிகளும் சிறப்பாக ஏற்பாடு செஞ்சிருக்கீங்க. எனவே என்னுடைய பணிவான வணக்கங்களை, நன்றிகளை தெரிவித்துக் கொண்டது, வீழ்வது நாமாக இருப்பினும் வாழ்வது தமிழாக இருக்க வேண்டும். தமிழன் என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா, இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று கூறி இந்த விழாவிலே பங்கேற்க வந்திருக்கும் என்ன எலெக்ஷன் நீங்க உள்ளாட்சி தேர்தல அண்ணா வந்து இங்க போட்டி போடும்போது கேப்டன் இதே இடத்துல வந்து அவருக்காக பிரச்சாரம் செய்துட்டு போயிருக்கார்.
கேப்டனுடைய கால் படாத இடமே இல்லை தமிழ்நாட்டுல. எல்லா ஊருக்கும் போயிருக்காரு, நானும் வந்திருக்கேன். அதனால நான் சொல்றேன், அவர் பேசிய அந்த பேச்சுக்கள் இந்த உயிர், அவருடைய மூச்சு காற்று இந்த காத்துல கலந்துருச்சு. அதனால அவர் எங்கேயும் போல, தெய்வமா நம்ம கூட தான் இருக்காரு. அதனால நீங்க எல்லாரும் வாங்க, எப்ப வேணாலும் சென்னைக்கு வாங்க, நான் உங்களை அழைக்கிறேன். கேப்டன் கோயிலுக்கு வாங்க, உங்க அத்தனை பேரையும் அன்பாக வரவேற்று உங்களை உபசரித்து உங்களுக்கு உணவளித்து உங்களை பாதுகாப்பாக ஊருக்கு அனுப்பி வைக்கிற அத்தனையும் நாங்க பார்த்துக்கிறோம். என்னைக்கும் துணை நில்லுங்கள், கேப்டனுக்கு துணை நில்லுங்கள். எப்பொழுதும் அவர் கட்சிக்கும் நிர்வாகிகளுக்கும் துணை நின்று ஒரு மாற்றத்தை உருவாக்குங்கள் என்று எல்லாரையும் கேட்டுக்கிட்டு, எனக்கு வாய்ப்பளித்த என்னுடைய தாய்க்குலங்களுக்கும் பெரியவர்களுக்கும் எங்கள் உயிரினும் மேலான அன்பு கழக உடன்பிறப்புகள் எல்லாருக்கும் பணிவான வணக்கங்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொண்டு, நமது முரசு வெற்றி முரசாக எட்டு திக்கும் ஒலிக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.